என்ன போண்டா இது ஆஃபீஸர் மாதிரி, இது ஹேண்ட்பேக் மாதிரி சைடில் பேக்கு, ஆனால் கேவலம் தின்னுக்கிட்டு வர்றது கரண்டி, புளிக்கரண்டி.
கரண்டி, புளிக்கரண்டி உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? 90s கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக்ஸு இது. யாராவது 90s kids video பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கிளி கிளின்னு கிளிப்பாங்க.
அதனால ரோட்டு வழி இப்படி தூக்கிட்டே நடந்து தின்னுக்கிட்டே வர்ற.
ஃப்ளிப்கார்ட்காரங்க வந்தாங்க, வாங்கிட்டு வந்தேன். ஸ்பெஷலாக ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன் உங்களுக்காக தான் மாமா. காட்டுவா கேளு, காமிச்சுக்குவா பர்மிஷன். பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் ஒரு பொருள் ஆர்டர் போட்டேன். அது என்னன்னு ஆமாம், கெஸ் பண்ணுங்க இது என்னவா இருக்குங்க.
என்னவா இருக்கு? ஏதாவது மூஞ்சி போடுற க்ரீமாக இருக்கு, இல்லைன்னா செஸ்கிரி ஏத்தாச்சி இது சாமான் சட்டி வச்சு விளாட்ற சாமான் சட்டியாக இருக்கு.
சிங்கத்தை சீண்டாதியா
அதுக்கான நேரம் வரும்.
மாமா. உங்களுக்கு நான் உங்களுக்கு பனியை வாங்கியிருக்கேன் மாமா.
அப்போ நான் வச்சிருக்கேன்.
ஆ, அது ஏன் இப்படி எடுக்க முடியாமல் எடுத்துக்கிட்டு இருக்க?
கலர் கலர். ஆமாம்,
பெனிய என்ன அட்டைப்பட்டில் கொடுக்காங்க?
என்னது என்னது?
என்னது அது? அது ஏதோ இட மிஷின் வாங்கிட்டு வந்துட்டோடா. சரி, போன வருஷமும் இதைத்தானே வாங்கி வச்சு சித்திரை வந்துச்சு, இப்போ மறுபடியும் வாங்கிருச்சு.
அந்த மிஷின் வாங்கி 3 வருஷம் ஆச்சு, கொண்டுருவேன். நம்ம பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷின் வாங்கியாச்சு. இவ கேட்டால் அது எப்படி உனக்கு மட்டும் ஆர்டர் போட்ட உடனே வருது அப்படின்னு பொறாம பிடிச்சவங்க.
நல்ல மனசு இருந்தா எல்லாம்.
நல்ல
ஆமாம்மா, ஆர்டர் போட்டு வர்றதுக்கு நல்ல மனசு வேணும். ஐயோ ஐயோ,
சீக்கிரமா இருக்கும்ல, அதுதான். இப்போ எப்படி நம்ம சேனலை சீக்கிரமாக ஃபாலோ வந்து சீக்கிரமாக மானிட்டேஷன் ஆச்சு.
நான் கருவாடு மட்டும் சீக்கிரமாக அனுப்ப மாட்டேங்கிய.
கருவாடு நம்ம அனுப்பாததுக்கு காரணம் இருக்குல்ல மாமா. நல்ல தண்ணி, கருவாடு உணர்த்தணும், காய போடணும். அதே மாதிரி
நல்ல கருவாடு அனுப்பணும், கடையில வாங்கிலாம் கொடுக்கக்கூடாது. எல்லாரும் மாதிரி
ப்ளஸ் நல்ல கருவாடாக கொடுக்கணும். அப்புறம் எல்லாரும் மாதிரி ஸ்டாக் கருவாடு கொடுக்கக்கூடாது.
கருவாடு இல்லைன்னா கடையில் வாங்கி கொடுக்கக்கூடாது.
நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம கருவாட்டு கம்பெனியில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? சரி, அதை விடுங்க. வெயிட் மிஷின் ஆர்டர் போட்டேன். என்னது இது? அதானே பயந்துட்டேன், திரட்டி பார்த்துட்டேன். என்னடா கால் வைக்கிறது மட்டும் இருக்கு, நடுவில் உள்ளதை காணுமே அப்படின்னு.
உன் வெயிட்டுக்கு தான் அது உடஞ்சிருமே. இந்த டைல்ஸ் கல் மாதிரி தானே இருக்கு.
அதெல்லாம் 150 கிலோ வரை தாங்கும். ரெண்டு பேட்டரி. நான் அன்னைக்கு வெயிட் மிஷின் வாங்கும்போது பேட்டரி நான் வாங்கினது சும்மா உரையில நல்ல கம்பெனிக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. வெயிட் மிஷின் நம்ம எதுக்கு வெயிட் மிஷின் வாங்கியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக. எப்பயுமே வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சும்மா கண்மூடித்தனமாக வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு காலையில் வெள்ளனே எழுந்துச்சு வெறும் குடல்ல நம்ம வெயிட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெயிட் லாஸே ஸ்டார்ட் பண்ணணும். அதனால முன்னையே உள்ளது இருந்தது.
வெயிட்டு தாங்க முடியாமல் உடஞ்சிட்டு.
ஒலாடி நம்ம அடுத்து மட்டும் அதையே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காமாம்மா?
ஒருத்தவங்க வெயிட் லாஸ் பண்ண போகிறவங்கன்னா அவங்கள கேலி பண்ணக்கூடாது. முதல்ல வீட்டில் உள்ளவங்க
எடுங்க, அங்கே எடுங்க ஃபஸ்ட்டு.
கேள்வி பண்ணக்கூடாது. ஆனால் ஒருத்தங்க 5 வருஷமாக வெயிட் லாஸ் பண்ணேன்னு சொல்லி பாதி ரூமை மறைச்சி உட்காந்துருக்காங்க. கேள்வி பண்ணக்கூடாது. ஆனால்
உங்களை மாதிரி ஆள் ரெண்டு பிளேட் அடிச்சுட்டு உட்காந்துட்டு கேட்கையா?
இங்கே இருங்க. சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ண விட்டாலும் உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும். அது மாதிரியா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாலும் அதை வந்து கெடுத்து விடாமல் இருக்கணும். சரியா? இன்னிலேருந்து இதுலேருந்து நாளையிலேருந்து என்னன்னா 12 மணிக்கு மேலே வர்றவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, தாண்டம் போட்டு சாப்பிடணும். நாங்கள் ரெண்டு பேரும் 12 மணிக்கு சாப்பிடுவோம். இங்கே மிஷின் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னா எவ்வளோவா இருக்கும்?
தெரியலையே.
500 ரூபா.
சரி எடையை காமி, அதுக்கு தான் ஆர்வமாக இருக்கேன்.
இப்போ இடம் காலையிலேருந்து சரி நீங்கள் இடம் பார்க்குறீங்களா?
சரி நானாச்சும் எடை பார்த்துக்கிறேன்.
காலையிலேருந்து நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ வெயிட் பார்த்தோம்னு வைங்களேன், நம்ம ஒரு மாதிரி ஐயோ அப்படி மாதிரி காலையில் பார்க்கும்போது அட நைட்டுக்கெல்லாம் 2 கிலோ குறைஞ்சிருக்கான் அப்படின்னு தோணும். அதனால காலையில் வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி நான் எந்திரிச்சு வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வெயிட்டில் இப்போதைக்கு என்ன வெயிட்டில் இருக்கேன்னு காமிச்சிட்டு, நான் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன பண்ணுறேன்னு அதையும் காமிச்சிட்டு கரெக்டாக ஒரு வாரம் 1 வீக் வெயிட் லாஸ் சேலஞ்ச் பண்ணுவோம். அந்த ஒரு வாரத்தில் எத்தனை கேஜி குறையுதுன்னு கண்டிப்பாக நீங்கள் என்னோட வந்து முதல்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க நான் சொல்ல மாட்டேன். அந்த ஒரு வாரம் பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக அந்த வெயிட் குறைஞ்சிருந்துச்சுன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக குறையும். நான் வெயிட் லாஸ் வீடியோ போடும்போது உங்களுக்கு அதை பற்றி நான் நிறைய இதை வந்து ஷேர் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சதை வச்சு. வெயிட் பார்க்குறீங்களாமாம்மா?
மறுபடியும் இதே என்ன வாங்கினதான் உடையுதுலையே.
பேக்கெட் போட்டு
இதான் உடையுதுல, இப்போ வேறு கண்ணாடி வாங்கி.
இது எங்கடா உடஞ்சிச்சு? அது கலட்டி போட்டுருச்சுடா.
குளிருது
அங்கே மழை மாதிரி தான் பாய்கிறாடா.
குளிருது. தர
கடவுள் நமக்குன்னே படித்த கத்தரிக்கோல் வந்து நம்ம பல்லு தான். அது தெரியாமல் நிறைய பேர் சிஸ்டர் கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வெயிட் பார்த்துக்கியா?
ஆ பார்க்க தான் நிற்கிறேன்.
வெயிட்டை பார்க்கியா? பார்க்குறதுல தான் நிற்கியா? சோறு சாப்பிட்டு 2 கிலோ கூட தான் காமிக்கும்.
சரி அரை மணி நேரம் ஆச்சு, தண்ணி குடிக்க போகிறேன்.
நீ சாப்பிட்டது ஒரு ஒரு அரை கிலோ சாப்பிட்ருப்பியா?
இவனை பாருங்க, அரை மணி நேரம் ஆச்சு தண்ணி குடிக்க போகிறான்.
சேர்த்து.
மே 12 கிலோ காட்டுது.
ஆ சீரை காமிக்கும், சீரை காமிச்சிட்டு
நான் ஏறுறேன்.
இருங்க, நான் செல்ல எடுத்துக்கிறேன், நான் செல்ல நான் வாங்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாமா இருங்க, மாமா மாமா
காலில் மண்ணு என்னெல்லாம் தட்டிட்டு உட்காரணும்.
மே 189ல இருக்கேன். தப்பா
என்ன மிஷின் இது? ஐயோ ஆண்டவரே,
ரிட்டர்ன் பண்ணு.
ஏதாவது பண்றா, அமைக்க விடு.
10 கிலோ போட்டுருக்கேன். இரு.
ரெண்டு பேர் சேர்ந்து என் வெயிட் மிஷினை சோழி முடிச்சிருவீங்களா?
போய் போய்
சீரம் ஆனதுக்கு அப்புறம் தான் நிற்கணும். டே காலை எடுத்துரு, சீரவே ஆக
கண்ணாடி எரியுது அவங்க.
டக்குனுங்க சீரான பின்னாடி நின்னுங்க.
மாட்டேக்கே.
ம், இரு இரு. ஆ, ஆயிட்டு ஆயிட்டு.
ஆ சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எத்தி மிஷினை உடச்சிங்கன்னா அடுத்து வேறு வாங்கி தரணும்.
85 கிலோ.
கரெக்டாகுமா உங்கள் வெயிட்டு?
இதே வெயிட் தான் ரொம்ப வருஷமா இருந்துக்கிட்டு இருக்கு.
கரெக்டாக இருக்கா? பாருங்க எல்லாரும் கருவாங்க 85 கிலோ இருக்காப்புல. யானை குட்டி, யானை குட்டி, குட்டி யானை.
ஜிம்பாடியா?
எங்க தயவு செஞ்சு மறுபடியும் இன்னொரு வாட்டி இது மாதிரி செய்யாதீங்க. அடுத்து வெளில நீ பார்த்தியா?
நான்லாம் என்ன
நான் நிற்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் வெறி கொண்டு வெயிட் பார்த்து என்னடா இவ்வளோ வெயிட்டு, என்னடா இவ்வளோ வெயிட்டுன்னு சொல்லி அவ்வளோ பேரும் ஆச்சரியமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சைன்.
நானும் ஜஸ்ட்லேயும் வந்து வெயிட் பார்க்கல. ஏன்னா நம்ம காலையில் பார்த்துக்கிட்டா தான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு. வெயிட் மிஷின் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக நல்லா இருக்குது. வெயிட் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
வாங்கினது ஒரு வெயிட் மிஷின். இதுக்கு ஒரு மணி ஒரு 10 நிமிஷம் வீடியோ.
சீக்கிரட்டை வெளியே சொல்லக்கூடாதும்மா, எல்லாரும் அப்படித்தானே பண்ணுவாங்க.
சரி.
சரி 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 விட்டுருவோம். நம்ம வந்து நாளையிலேருந்து சூப்பராக வெயிட் லாஸ் சேலஞ்சை வந்து ட்ரை பண்ண போகிறோம். நீங்கள் மித்த சேனல் மாதிரியா ஷார்ட்ஸையும் வெளியும் போட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணி காமிப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எக்ஸசைஸ் பண்ணுவேன், ஆனால் வீடியோவில் அந்த மாதிரி பண்ண காட்டணும்னு வைங்களேன், அது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நான் அதை தவிர்த்துட்டு சாப்பாட்டில் எப்படி வெயிட்டை குறைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயிட்டை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பாடு கண்ட்ரோலாக இருந்தாலும் நம்ம நல்லா நடக்கணும், ஓடணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும், அப்போ தான் குறையும். அதனால் நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட தொடர்ந்து நீங்களும் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Antosumi vlog subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போவே இதேமாதிரி ஒரு வெயிட் மிஷின் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறங்க. பாய்.